Hi friends, good evening. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அம்மு தான் என் மடியில் உட்காந்துருக்கா பார்த்தீங்களா? அம்மு காலில் ஃபஸ்ட்டு முன்னாடி அடிபட்டுதுன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த அம்மு குஞ்சு தான். இந்த குஞ்சு தான் வந்து பெருசாகி நமக்கு வந்து முட்டை போட்டு அதுக்கு பிறகு வந்து எப்படி அடை வச்சு எப்படி குஞ்சு பொரிச்சிருக்காங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? ரொம்ப டேலண்டான குஞ்சுகள் இவளோட குஞ்சுகள். மொதல் நாளே பயங்கரம் பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இன்னும் சூப்பரானது பாருங்கள், எப்படி அடிபட்டுட்டு எப்படி இருந்தா. அப்புறம் வந்து இப்போ வந்து முட்டை போட்டா. எத்தனை முட்டை போட்டான்னா 13 முட்டை போட்டா. 2 நாள் இடையில கேப்பு, 2 நாள் விட 2 நாள் வந்து முட்டை போடலை. மொத்தம் வந்து 13 முட்டை போட்டா. அதில் நான் வந்து அவளுக்கு 7 முட்டை வச்சேன். அங்கே பிறகு சாப்பிட்றது பிறகு இவள் சாப்பிடலாம் விட மாட்டான்னு சொல்லி வாங்க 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 வாங்கன்னு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு தொலைகிறப்போ அப்படிங்கிற மாதிரி சாப்பிடுவாள். அவர் 7 முட்டை வச்சேன்னா அதில் வந்து ஒன்று 20ஆம் தேதி பொரிச்சா. இதில் என்ன ஸ்பெஷலாக 4 நாள் பொரிச்சா. அப்புறம் திரும்ப 5 முட்டை தான் பொரிக்க முடிஞ்சது அவளால். இந்த 2 முட்டை பொரிக்க முடியல. அதாவது 7 8 முட்டை பொரிக்கலை. 9லேருந்து பொரிச்சா. 9 10 11 12 13 5 முட்டை பொரிச்சா. 20ஆம் தேதி பொரிச்சா. 20ஆம் தேதி வந்து 1 முட்டை பொரிச்சா. 21ஆம் தேதி வந்து 2 முட்டை பொரிச்சா. 22 வந்து 1 பொரிச்சா. 23 வந்து 1 பொரிச்சா. அப்போ மொத்தம் 5 ஆயிடுச்சா. அப்புறம் வந்து மிச்சம் உள்ள 2ஐயும் நான் வந்து 24 25 பொரிச்சு முடிச்சிருவா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த 2 முட்டை அவள் பொரிக்கவே இல்லை. அதாவது ஃபஸ்ட்டு வச்ச 2 முட்டை பொரிக்கலை, லாஸ்ட்டு வச்ச அந்த 5ம் பொரிச்சிட்டா. நல்ல வேளையாக நான் லாஸ்ட்டு வச்ச அந்த இதுலேருந்து கணக்கு பண்ணி வச்சுருந்தேன். இல்லைன்னா ஃபஸ்ட்டுலேருந்து எல்லா முட்டையும் பூ முட்டையாக இருக்கும். அப்புறம் வந்து இவள் வந்து ஃபஸ்ட்டு நாளே அந்த குஞ்சுகள்லாம் பறக்க ஆரம்பிச்சிட்டு, அந்தளவுக்கு ரொம்ப டேலண்டான, ரொம்ப சூப்பரான நாட்டுக்கோழி முட்டை. ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு இவ முட்டை. மொதல் நாளே நல்லா பறக்கவும் ஆரம்பிச்சிட்டு. அவ்வளோ அறிவான, ரொம்ப அறிவான குஞ்சுகள். இவ வந்து தங்கம் கூட கொஞ்சம் காட்டினா இவ சுத்தமாக காட்ட மாட்டேன்ட்டா. ஒரு குஞ்சு தான் நான் வந்து என்னால் வந்து காட்ட முடிஞ்சது. மற்ற இந்த பொரிச்சு வெளியே வருது பாருங்கள், வெளியே வருது. அப்புறம்லாம் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கேப், இந்த மாதிரி ரொம்ப கேப் எடுத்து பண்ணனால என்னால் வீடியோ வந்து எடுக்கவும் முடியல என்னால். ஆனால் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு 4 நாள் உட்காந்து பொரிச்சிருக்கா. அதுவே ஐயோ பாவமாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு நாளையில எல்லாம் பொரிச்சு முடிச்சிருவாங்க, எழும்பிடுவாங்க. இவள் ரொம்ப கஷ்டப்பட்டு 4 நாளும் வந்து சாப்பிடாம அப்படியே உட்காந்து பொரிச்சிருக்கா. அதுக்கு ரீசன் என்னென்னா, ஃபுல்லாக வந்து மழை டைமில் பொரிச்சதுனால, மழை அப்புறம் குளிர் இவ்வளோ. அதனால் ரூமில் வச்சு நல்லா அடைச்சி இதெல்லாம் அவ்வளோ வச்சதுனால இந்த 5 பொரிச்சுது. இல்லைன்னா இதுவும் பொரிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
என்ன அம்மு, என்ன அம்மு பார்க்குற? இங்கே பாருங்க, பொரிச்சி மொத்தமாக வந்து நான் பொரிச்சதை தான் காட்ட முடிஞ்சுது என்னால். அந்த உள்ள 2 முட்டை தெரியுதா? அந்த 2 முட்டையும் கடைசி வரைக்கும் பொரிக்கவே இல்லை. நானும் வந்து ஒரு 4-5 நாள் வச்சு பார்த்தேன், ஒரு வாரம் கூட வச்சு பார்த்தேன். அது முட்டை வந்து அப்புறம் பொரிக்காதுன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இதில் வந்து நான் வந்து உங்களுக்கு யார் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து அப்படின்னு காட்டுறேன். கடைசி தான் வந்து இந்த பிளாக் போட்டா. ஃபஸ்ட்டு 4 வந்து க்ரீம் போட்டிருந்தா, ஃபஸ்ட்டு கடைசி வந்து இந்த பிளாக்கு போட்டா. இவங்களுக்கு வந்து நான் வந்து இப்போ உங்களுக்கு நேமும் வச்சுட்டேன், அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேவா? அது கடைசி வரும் உங்களுக்கு. கடைசி வரலாம். அந்த கடைசி பாருங்கள், கடைசி பிறந்தது இப்போ தான். இதுதான் வந்து கடைசி பிறந்திருக்கு, இப்போ தான் பிறந்திருக்கு பாருங்கள். பிளாக் வந்து கடைசியாக பிறந்திருக்கு. 20 1 21 20 1 21 2 22 3 22 1 23. இது வந்து 23ஆம் தேதி இந்த பிளாக்கு பிறந்திருக்கு. இது அவ்வளோதான், இனிமேல் பிறக்காது, ஒன்றும் குஞ்சு பொரிக்காதுன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா 23 கூட அந்த இது 5வது குஞ்சு பொரிச்சோடனே நான் வந்து ரொம்ப நம்பினேன், மற்ற இந்த ரெண்டு முட்டையும் பொரிச்சிருவா அப்போ அப்படின்ட்டு. 24ஆம் தேதியோடு எல்லாம் பொரிச்சு முடிச்சிருவான்னு நினச்சேன். ஆனால் அவள் பொரிக்கவே இல்லை. 20ல் ஆரம்பித்து 23 வரைக்கும் 4 நாள் பொரிச்சிருக்கா. அது மிச்சம் 2 முட்டையும் அப்போ அதே மாதிரி பொரிச்சிருவா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது வந்து பொரிக்கவே இல்லை அவள். அந்த புசு புசுன்னு உருண்டையாக இருக்குல்ல, குண்டாக இருக்குதுல்ல, அதுக்கு பேர் தான் செல்லம்னு வச்சுருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு நிற்கிது இப்போ பார்க்குது பாருங்க, பார்க்குது பாருங்க, அந்த பட்டு குஞ்சி, பட்டுக்குட்டின்னு வச்சுருக்கேன். இவன் வந்து பயங்கரமான போல்டு. ரூம் அம்மா நீ உட்காந்துரு, நானே ரூமில் போய் இறங்கி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போவான். அந்தளவுக்கு விவரம் அவன். அவன் வந்து இப்போ கொஞ்சம், இப்போ வந்து நான் இப்போ லாஸ்ட்டாக எடுத்துருக்கிறது வந்து கொஞ்சம் வளர்ந்த குஞ்சு, பிறகு பேர் வச்சுருக்கிறேன். அதை வேறு நீங்கள் லாஸ்ட்டு வீடியோ முடிகிற வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இப்போ தெரியும். இவங்க வளர வளர கலர் மாறிக்கிட்டே வராங்க. இவன் தான் அந்த பட்டு தான் வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கான் இருக்கிறதுலே. ரொம்ப அறிவு, ரொம்ப கவனம், ரொம்ப நிதானம், அப்புறம் வந்து ரொம்ப அழகு வர. அவங்க அம்மா கொத்துறான் பாருங்க.
வாயில் குத்துறவா. இப்போ கொத்தும்போது வாங்கிக்குவாங்க. இன்னும் கொஞ்சம் பெருசான பிறகு அப்புறம் அம்மா வந்து பிள்ளைங்களெல்லாம் விரட்டி விரட்டி கொத்துவாங்க. அடுத்து அவங்க முட்டை விடும்போது. இப்போ வந்து உயிரை கொடுக்குற அளவுக்கு பாதுகாப்பாங்க. அப்புறம் வந்து அவங்க முட்டை போட்டு அடுத்த அடைக்கி நம்ம ரெடி ஆக போகிறேன், அடுத்த குஞ்சு பொரிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் போட்டு கொத்து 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 கொத்துன்னு கொத்துவாங்க. அப்போ தான் நமக்கு பாவமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அது நமக்கு வந்து பார்க்க கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் இந்த குஞ்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செல்லப்பையா செல்லப்பையா கையில் ஏறி உட்காந்துக்கிட்டேன் பாருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் தூக்கி தூக்கி உங்களுக்கு காட்டலான்னு பார்த்தா அவங்க வந்து தூக்கிறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க. உள்ளே உள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க அம்மா இதுக்குள்ளே போய். அப்புறம் அதனால் கரெக்டாக வந்து தூக்கி தூக்கி காட்ட முடியல. ஒருத்தங்களை தூக்குனா கத்த ஆரம்பிச்சோடனே ஒருத்தங்க கத்துனாங்கன்னா எல்லோரும் சேர்ந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பையன் வந்து வாலண்டியாகவே நம்மக்கிட்ட வருவான். இந்த ஃபஸ்ட்டு பையன் மட்டும், பட்டு குஞ்சு மட்டும் ரொம்ப தெளிவான பையன் இந்த பையன். இன்னும் யார் பொண்ணு பையன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு இது வந்து இந்த பட்டு குஞ்சு வந்து பயங்கரமான வந்து தெளிவாக இருக்கிறத பார்த்தா இது சேவலாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. ரொம்ப அழகு. ஆனால் இருக்கிறதுலே அழகு கூட அதுதான். கோட்டு போட்ட மாதிரியே இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கான கோட்டு, ரொம்ப பட்டு மாதிரியான ஒரு கோட்டு போட்ட மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கான அதில் வந்து மேலே வந்து அவனுக்கு வரைஞ்சிருக்கும். கொஞ்சம் வளர்ந்த பிறகு வந்து பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு புரியும். கொஞ்சம் வளர்ந்த பிறகு தான் எனக்கே வந்து ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சிச்சு. அப்போ தான் நான் வந்து இன்னைக்கு அப்புறம் வந்து நான் வந்து நேம் வச்சுருக்கிறேன். நான் வந்து அரிசி வந்து திரித்து திரித்து கொடுத்தேன். அது நல்லா சாப்பிட்டாங்க.
அண்ட் வந்து டெய்லி வந்து அவங்க டப்பெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். டெய்லி வந்து கக்காவும் உடனே உடனே க்ளீன் பண்ணிடுவேன். இந்த வீடியோ எடுக்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் வந்து மிஸ் ஆகும். மற்ற டைம் வந்து நான் கரெக்டாக எல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா அவங்களுக்கு கக்கா மேலே உட்காந்துருக்கிறது பிடிக்காது. அவங்களுக்கு நீட்டாக இருக்கணும். அவங்க உட்காந்துருக்கிற இடம் அவங்களுக்கு நீட்டாக இருக்கணும். கக்கா இருந்துட்டோன்னா அது அந்த இதை பார்த்துட்டு அவங்க கத்திட்டு ஓடுவாங்க. கே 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 ஐ சீ சீ அப்படின்ட்டு ஓடுவாங்க. யாரும் இதை தொட்டுறாதீங்க தொட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. கக்கா இருந்துட்டு அவங்களே கக்கா இருந்துட்டு இந்த டப்பில் உட்காந்துட்டு அதுக்கு என்ன பண்ணுவேன்னா, கீழே வந்து இறங்கி கக்கா இருந்துட்டு திரும்ப போய் டப்பில் உட்காந்துக்குங்க. கீழே இறங்கி வந்து உட்காந்துருக்குது பாருங்க, குஞ்சு கூட சேர்ந்துக்கிட்டு. இந்த 2 முட்டை தான் வந்து கடைசி வரைக்கும் நான் வந்து ட்ரை பண்ணேன். இந்த 7 8 7 and 8 கடைசி வரைக்கும் பொரிக்கவே இல்லை. ஏன்னா ரொம்ப வந்து ரொம்ப பயங்கரமாக பறக்குதா, அதனால 7 பொரிச்சுதான் நல்லா இருந்திருக்குமேன்னு நினச்சேன். ரொம்ப டேலண்டாகவும் இருக்குது, நல்லா பறக்குது, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. தங்கம் குஞ்சுலாம் நான் ஒரு வாரத்துக்கு நான் தூக்கி தூக்கியே விட்டேன் இந்த ஸ்டெப்லலாம். இவங்கெல்லாம் வந்து தன்னாலே வந்து குதிச்சு போகிறாங்க, தன்னாலே எழும்பி மேலே எழும்பி வராங்க. அதனால் நான் வந்து எப்படியாவது 7ம் பொரிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நமக்கும் இடமும் பத்தாது. அதனால் இதுதான் போதும்னு சொல்லிட்டு கடவுள் வச்சுட்டார் போல். இவ என்ன பண்ணுவானா, வாயில் வந்து பெருசாக இருக்கிறத நல்லா கொத்தி சின்னதாக்கி வாயை வச்சு ஊட்டுறா. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. இது அவளாம் இந்த மாதிரி வாயை வச்சு தங்கனை ஊட்டி நான் பார்த்ததே இல்லை. இவ வாயிலேருந்து எப்படி எடுத்து பொடிசாக்கி வாயிலேருந்து எப்படி கொடுக்குறா. அவங்க வாயிலேருந்தே வாங்கி சாப்பிட்றாங்க. நல்லா பொடிசாக்கி கொடுத்துட்றா. அவள் வாயை வச்சு நுணுக்கி கொடுத்துட்றா நல்லா. இங்கே பாருங்க எப்படி நுணுக்கி கொடுக்குறா பாருங்க. நல்ல பயங்கரமான டேலண்ட்டு. இப்படி நுணுக்கி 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 கொடுத்துருவா குழந்தைங்களுக்கு. இங்க பாருங்க, நம்ம வந்து மண்ணில் உட்காந்துருக்காங்க எல்லாரும். இது என்ன ஆச்சுன்னா, ஒன்று மட்டும் நொண்டி இந்த நொண்டுறாங்க, நொண்டுது பார்த்தீங்களா, பாவம். அது என்ன ஆச்சுன்னா, அவள் பயத்தில் வந்து எல்லாரையும் விரட்டுறேன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவள் குஞ்சு மேலேயே அவள் மிதிச்சிட்டா. மிதிச்சனால அந்த குஞ்சுக்கு வந்து கால் இதாயிட்டு, அப்புறம் வந்து 3 நாள் அந்த குஞ்சு வந்து நொண்டிட்டு நொண்டி 4வது நாள் தான் அப்புறம் வந்து சரியாயிடுச்சு. ரொம்ப பாவமாக இருந்துச்சு.
எல்லாம் ஒரே கலரில் இருக்காங்களா? இவங்க வளர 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 கலர் மாறுவாங்க. அந்த கால் வந்து இதாயிட்டா அது வந்து அது உட்காந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அப்படியே சரி பண்ணிச்சு தன்னை. பாவமாக இருந்துச்சு. அவளே வந்து மிதிச்சிட்டா. ஏறி ஏறி சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு, விரட்டி விரட்டி சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு அது மேலே அவளே குதிச்சு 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 சண்டை போட்டு அது இதாயிட்டு பாவம். பட்டு பாருங்க, பட்டு பாருங்க, எப்படி பார்க்க பாருங்க. அவன் மட்டும் வித்தியாசமாக பார்ப்பாங்க பாருங்க. கழுத்து சாய்ச்சி எப்படி பார்க்குறான் பார்த்தீங்களா? துணிச்சலாக பார்ப்பான். அவன் ரொம்ப தைரியமானவன். இது இந்த செல்லம்னு ஒரு பேர் வச்சுருக்கிறேன். இந்த செல்லங்கிற பேர் வச்சுருக்கிறது தான் அடிபட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, இந்த ராக்குன்னு பேர் வச்சுருக்கிறது தான் அடிபட்டுருக்கு. அதுதான் நாலாவது குஞ்சு. இந்த பிளாக் வந்து அஞ்சாவது குஞ்சு.
அம்மா பிடிங்க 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 அம்மா. அம்மா பிடிங்க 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 அம்மா.
ஆனால் எல்லாருக்கும் இப்போ வளர வளர எல்லாருக்கும் வால் நீளமாக இருக்குது. ஒரே ஒரு குஞ்சுக்கு மட்டும்தான் வால் வந்து கட்டையாக இருக்குது. அதனால் எனக்கு வந்து ஐயோ எனக்கு 4 பொண்ணு குஞ்சு ஒரு ஆண் குஞ்சு இருந்தால் நல்லாயிருக்குமேன்னு ஆசைப்படுறேன். ஆனால் எல்லாருக்கும் வால் நீள நீளமாக இருக்கிறத பார்த்தா 4 சேவல் ஒரு பொண்ணு மாதிரி தெரியுது. போக போக தான் இனிமேல் தெரியும். ஆனால் எல்லாரும் பொண்ணாக இருந்து ஒன்று மட்டும் பையனாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். செல்லம் பாருங்கள், இதுதான் செல்லம். இது வந்து பியூட்டி. இந்த பிளாக் கலரு, இந்த ஆஷ் கலர் மாதிரி இருக்கிறதால இவ பேர் வந்து பியூட்டி. இது அம்மு, உங்களுக்கு தெரியும்ல அம்மா.
பியூட்டி தான் கடைசி. இந்த அந்த அவன் வந்து ராக். ராக் வந்து நாலாவது. மூணாவது வந்து பிரேவ். இதுதான் பிரேவ். ரெண்டாவது செல்லம். ஃபஸ்ட்டு வந்து பட்டு. அந்த அப்படி முடிச்சு அந்த கழுத்தை சாச்சி சாச்சி பார்க்கும்ல அழகா, அது வந்து பட்டு. இது பேர் வந்து ராக். இது நாலாவது குஞ்சு. இதுதான் அடிபட்டு இருந்துச்சு. ஆமைக்கு ஓடு இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கு பாருங்க. இன்னைக்கு தான் எல்லாருக்கும் பேர், நேற்று தான் பேர் வச்சேன். இதுதான் செல்லம். இது பேர் தான் செல்லம். இது வந்து ரெண்டாவது. இது பட்டு. இவன் தான் ஃபஸ்ட்டு பட்டு குஞ்சு. இவன் தான் ரொம்ப அழகு இருக்குதுலே. பட்டு மாதிரி இருக்கும், சில்கி மாதிரி இருப்பான். பட்டு மாதிரி சில்கி மாதிரி இருப்பான். ரொம்ப அழகாக இருப்பான், நைஸாக இருப்பான். அப்படி பார்க்கறக்கே வாத்து வழு வழு வழுன்னு வாத்து மாதிரி எல்லாரும் அப்படி தான் இருக்கிறாங்க. இவன் கூட கொஞ்சம் ரொம்ப அழகு. இவன் தான் ரொம்ப ரொம்ப போல்டு. ரூம் சுற்றி நல்லா வருவான். அவங்க அம்மா நீ படுத்துரு, நான் போய் எலும்பி போய் சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு தனியாக போய் சாப்பிட்டு கூட வந்துடுவான் அவன். அவனை பார்த்து எல்லாரும் இறங்கி வருவாங்க. அப்புறம் இதுதான் பட்டு ஃபஸ்ட்டு. ஓகேவா? இது மூணாவது, ரெண்டாவது, இது ராக்கு நாலாவது. அப்புறம் அஞ்சாவது உங்களுக்கு தெரியும் பிளாக்கு. அது பியூட்டி. அவ பேர் பியூட்டி. ஃபஸ்ட்டு பேர் பட்டு, ரெண்டாவது உள்ளவன் பேர் செல்லம், மூணாவது உள்ளவன் பேர் பிரேவ், நாலாவது உள்ளவன் பேர் ராக், அஞ்சாவது உள்ளதுக்கு பேர் பியூட்டி. ஓகேவா? இப்போ தெரிஞ்சிட்டா உங்களுக்கு பேர். இதுதான் பட்டு. அழகாக இருக்குதா? இவ்வளோ அந்த ரெக்கை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பிரேவ் பிரேவ் சாப்பிட்றான் பாருங்க. இதுதான் பிரேவ். இது பிரேவ் மூணாவது. ரெண்டாவது செல்லம். இந்த பிரேவும் இந்த செல்லமும் கொஞ்சம் வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்க. இதுதான் பிரேவ்.
இவன் பட்டு தனியாக தெரிவான். அப்புறம் பியூட்டி கடைசியில் பிளாக் இருக்குல்ல, அது பியூட்டி, அதுவும் அங்கே தனியாக தெரியும். அந்த ராக்குங்கிறதும் தனியாக தெரியும். இந்த ரெண்டாவது மூணாவது தான் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுவாங்க, பார்த்து சொல்லணும். பிரேவ் அண்ட் செல்லம், ரெண்டாவது செல்லம், மூணாவது பிரேவ். கொஞ்சம் குண்டா புஸ்ஸு, கொஞ்சம் உருண்டையாக குண்டாக இருக்கிறது வந்து செல்லம், அதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது பிரேவ். அப்பாடா, எல்லாருக்கும் நேம் வச்சு உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாம் காட்டிட்டேன். எல்லா குஞ்சுகளுக்கும் எல்லா குஞ்சும் உங்களுக்கு தெரிஞ்சிட்டா இனிமே வளர வளர உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு வருவாங்க, ஷார்ட்ஸில் வருவாங்க. இப்போ எல்லோரும் வந்து தூங்குறதுக்காக போகிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து டப்பில் ஏறி இப்போவே வந்து பாருங்கள், கம்பில் உட்காந்துருக்கிற மாதிரி எல்லோரும் வந்து ஓரமாக உட்காரணுமா. அவங்க அம்மா கூட எல்லாம் அந்த தங்கம் எல்லாம் அம்மாக்குள்ளேயே தான் உட்காந்துருப்பாங்க. அவள் கொத்தி விரட்டுற வரைக்கும் அம்மாக்குள்ளேயே தான் உட்காந்துருப்பாங்க. இவங்க வந்து 2-3 நாளையிலே தனியாக உட்கார ஆரம்பிச்சிச்சு, தனியாக சாப்பிட ஆரம்பிச்சிச்சு, தனியாக உட்கார ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப சமத்து குட்டிகள் இவங்கெல்லாம். இந்த ரெக்கையை அடிக்கிறான் பார்த்தீங்களா, இவன் தான் செல்லம். இப்போ பாருங்க, இங்கே பாருங்க தலை. அவளுடைய ரெக்கை வந்து வெளியில் வரைக்கும் இருக்குது, அதனால் டபக்குன்னு வெளியில் வந்து வலிக்கு விழுந்துட்டு. இப்போ பாருங்க சார் நல்லா உட்காந்தாச்சு. திரும்ப போய் முகத்தை இது பட்டு பாருங்க, இவன் தான் பட்டு. எப்படி பார்த்துட்டு இருக்கான் பார்த்தீங்களா, சூப்பராக பார்ப்பான். Thanks for வாட்சிங்.